இத்தனை அச்சீவர்ஸை நடுவில் என்னை ஒரு ஆளை மதித்து கூப்பிட்டதுக்கு பார்த்திபனுக்கு ரொம்ப நன்றி அண்ட் டீன்ஸ் இட்ஸ் பார்த்திபன்ஸ் இட்ஸ் பார்த்திபன்ஸ் ஒரு பயங்கரமான ஒரு விஷன் சொல்லலாம் இந்த படம் அண்ட் ரொம்ப நல்லா எக்ஸிக்யூட் ஆயிருக்கோன்னா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோப் இருக்குது அண்ட் எனக்கு நம்பிக்கை இருக்குது அண்ட் ஐ எம் வெயிட்டிங் டு வாட்ச் த மூவி ஆல் அண்ட் இந்த டீன் ஏஜர்ஸ் பண்ண பெர்ஃபாமென்ஸ் எல்லாம் பார்க்க நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்ருக்கேன் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திபன் அங்கிளும் அண்ட் மை டியர் மியூசிக் கம்போஸராக த லெஜெண்ட்ரி இமான் அங்கிளும் ஒன்றா சேர்ந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் ஐ ஹேர்ட் ஃபியூ சாங்ஸ் அண்ட் இட்ஸ் அமேசிங் அண்ட் எல்லா இது இந்த இந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லா க்ரியூ அண்ட் காஸ்ட் அண்ட் மியூசிஷியன்ஸ் அண்ட் எவ்ரி ஒன் எல்லாருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ் அண்ட் மை பெஸ்ட் விஷஸ் டு த மூவி டு தேங்க்யூ ஸோ மச் காலை வணக்கம் நான் யாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சேன் பரிசு வந்ததுக்கு எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இதுலயே தெரியும் பார்த்திபன் எல்லாமே வித்தியாசமா செய்வார் இந்த படத்துக்கு எவ்வளோ நியூ டேலண்ட்ஸை கூப்பிட்டு வந்திருக்கார் பார்த்திபன் அவங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் இந்த டீசரும் இந்த பாட்டும் இந்த ட்ரெய்லரும் பார்க்கும்போதே கூடிய சீக்கிரம் இந்த படத்தை பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது ஏன்னா ஒவ்வொரு படமும் முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தது இவர் என்ன தான் புதுசாக யோசிப்பார் அப்படின்னு நம்ம எல்லோரையும் யோசிக்க வைப்பார் அவர் ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் ஒன்றில் வந்து சிங்கிள் ஆர்டிஸ்ட்டு வச்சு படம் எடுக்கிறாரு அப்புறம் ஒன்று வந்து சிங்கிள் ஷார்ட் நான் லீனியர் ஃபில்ம்னு அவர் ஒன்று எடுக்கிறாரு ஸோ வித்தியாசமாக அடுத்தது என்ன தான் அவரால் செய்ய முடியும்னு பார்த்தா எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்குறா மாதிரி பதிமூணு டேலண்ட்ஸை எடுத்துகிட்டு வந்து அவர் ஒரு படத்தை பண்ணியிருக்காரு ஸோ இதில் என்ன வித்தியாசமாக பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரொம்ப ஐ திங்க் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆக போகிறோம் ரொம்ப ஆச்சரியமாக எல்லாருமே இந்த படத்தை பார்க்க போகிறோம் என்னோடய வாழ்த்துக்கள் இவ்வளோ நியூ டேலண்ட்ஸை வந்து நீங்கள் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அண்ட் இந்த படம் இந்த பாட்டு கேட்டோம்ல ஸ்ரேயா கோஷால் எல்லாருக்குமே பிடிச்ச ஆர்டிஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்க பாட்டை அது கேட்கும் போது சீக்கிரமாக எனக்கு இந்த படத்தில் வந்து இந்த எந்த இடத்துல இந்த பாட்டு வரப்போகிறது எந்த சுச்சுவேஷனில் இது வரப்போகிறதுன்னு கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அண்ட் பார்த்து உங்களுக்கு ஒன்ஸ் அகேன் யூ ஆல் த பெஸ்ட் எங்கள் ஃபேமிலியிலேருந்து வந்த ஆளுங்க பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது ஸோ ரியலி ப்ரவுட் ஆஃப் வாட் யூ ஹவ் அச்சீவ் டுடே அண்ட் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோடய வாழ்த்துக்கள் மீடியாவில் இருக்கிற எல்லாருக்கும் கூறியிருக்கிற எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம் இந்த டீன்ஸ் பட இசை இட்டு விழாவுக்காக சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்திபன் சார் வந்து என்னை கூப்பிட்டு இந்த படத்தோட கதை சொன்னாங்க இந்த கதை வந்து ஒரு காலையில் கூப்பிட்டுட்டு ஃபுல்லாக ரொம்ப அழகாக நரேட் பண்ணாங்க ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு அந்த கதை அவரை அவர் நரேட் பண்ண விதம் அந்த கதையை அவர் அந்த கதையில் இருக்கிற எலிமெண்ட்ஸ் எல்லாமே யூனிக்காக இருந்துச்சு தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசாக இருக்கும் இது இதில் வந்து பாடல்கள் இந்த ப இசைவேடி விழாவுக்கு வந்திருக்கோம் இந்த படத்தோட பாடல்கள் பற்றி பேசுகிறதுக்காகன்னு சொல்லிவிட்டு எனக்கு பாடல்கள் எல்லாமே நேற்று அனுப்பி வச்சாங்க இமான் சாரும் பார்த்திபன் சாரும் இமான் சாரோட சாங்ஸ் நிறைய எல்லாருமே கேட்டிருப்பீங்க இந்த படத்தில் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப நான் ஃபஸ்ட்டு கேட்ட உடனே இந்த ஆல்பமாக நேரம் எனக்கு ரொம்ப வந்து டைரெக்டாக வந்து எனக்கு ஹிட் பண்ணது வந்து வெரைட்டி ஒவ்வொரு ஒரு பாட்டுக்கும் இன்னொரு பாட்டுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்குது அந்த எவ்வளவு தூரம் இருக்குது அந்த ஒரு பாட்டும் இன்னொரு பாட்டுன்னு அது மாதிரி இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டுக்குமான டிஸ்டன்ஸை ரொம்ப அழகாக மெஷர் பண்ணி பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே பார்த்திவன் சாரும் இமானவர்களும் இதில் காணாததை நானும் கண்டீனின்ற பாட்டு அந்த ஒரு பாட்டு மட்டும்தான் நான் வந்து எதுவுமே கிரெடிட்ஸ் பார்க்காம கேட்டிருந்தா கூட இமான் சார் பாட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன் மிச்சம் எல்லா சாங்கும் இந்த படத்தில் யாரோ ஒரு யங்ஸ்டர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கேட்கும்போது இருந்துச்சு ஒவ்வொரு சாங்குமே ஹே நைனிகா பாட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பீட்டாக இருந்துச்சு அந்த சாங் அதை ஸ்ருதி பாடி இருந்தது ஆகட்டும் மியூசிக் அண்ட் ரொம்ப பியானோ பிளே வதேனோன்ட்டு இங்கிலீஷும் தமிழையும் அழகாக ஃபியூஸ் பண்ணி பார்த்திபன் சார் எழுதியிருந்த அந்த லிரிக்ஸ் ஆகட்டும் ரொம்ப யூனிக்கான ஒரு திங்க் இருந்துச்சு அது மாதிரி இந்த காணாததை நானும் கண்டினே பாட்டிலையும் நீயும் ஒரு புல்லாங்குழல் ஊதையின் செல்லெல்லாம் புல்லரிக்குது என்ற அந்த வரிகள் வந்து அதுலேருந்து அந்த ஒரு நான் அந்த சவுண்டை வந்து எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அந்த அந்த பாட்டோட மெலடியோடு சேர்த்து அதையும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சாங்ஸ் இதில் இருக்க வானமி கானமே பாட்டில் ஒரு லைனை நான் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு அதில் இனி வாழ்ந்து என்ன பயன் செத்து தொலையலாமே இனி செத்து என்ன பயன் வாழ்ந்தே தொலையலாமின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வாழ்ந்து எதுவும் பயன் இல்லை செத்து போகலான்னு நினைக்கும் போது செத்து மட்டும் என்ன பயன் இருக்க போது நம்ம வாழ்ந்தே தொலையலாம்கிற அந்த ஒரு ஒரு அவநம்பிக்கையும் நம்பிக்கையும் ஒரு ஒரு வரி கேப்பில் கொடுக்குற அந்த வரிகள் வந்து ரொம்ப அழகாக அந்த பாட்டு இருந்துச்சு அந்த பாட்டோட மியூசிக்கும் அப்படி சோரிங்காக இருக்கும் அந்த சாங்கோட அந்த மியூசிக் எல்லாம் கேட்டிங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப ஏமா சார் இந்த லைவ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு நீங்கள் பண்ணது இந்த குழந்தைங்க எல்லோரும் இந்த டீனேஜர்ஸ் எல்லோரும் உங்களுக்கு டான்ஸ் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்க சார் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன் நீங்கள் வீட்டில் நான் வந்து ஒரே ஒரு டீனேஜரை வச்சு மேய்க்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன் நீங்கள் வந்து இத்தனை டீனேஜர்ஸை வச்சு ஒரு படம் எடுத்திருக்கீங்க அவங்கள வந்து இதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சாதனைக்கான விருது உங்களுக்கு கொடுக்கணும் அவங்க அம்மாக்களை வச்சு சமாளிக்கிறது இன்னும் கஷ்டம் சார் இந்த படத்தில் இன்னும் இன்னும் ஒரு ஒரு சாங் மட்டும் நான் சொல்லுவேன் இயேசுவே பாடல் சார் அந்த இயேசுவே பாடலும் எனக்கு ரொம்ப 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 நாள் கழித்து அந்த அன்பின் மழையிலே மாதிரியான ஒரு சாங் வந்து ரொம்ப ஹியூமனிட்டி பற்றி நிறைய பேசுது அதில் ஸ்பிரிச்சுவாலிட்டதை தாண்டி அது பேசுகிற அந்த ஃபிலாசபீஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஜெயித்திடும்போது ஒரு திமிரோடு சேர்ந்து அது பாழாகும் அந்த ஜெயித்திடும்போது வரும் அகங்காரம் திமிர் அது கூடி பாழாகும் ஜெபித்திடும்போது வரும் அகஞானம் திறன் அது கூடி பூ ஆகும் அப்படின்ற அந்த வரிகள் வந்து பார்த்திபன் சார் வரி தப்பாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுங்க ஆனால் அந்த கான்செப்ட் வந்து ரொம்ப நான் கேட்கும்போது அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் அந்த சாங் ஒரு பியூட்டிஃபுல்லான ஆல்பம் கொடுத்ததுக்கு பார்த்திபன் சாருக்கும் இமான் சாருக்கும் நன்றி இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் படத்தில் நடித்த டீனேஜர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நிபுல் சார் நன்றி அனைவருக்கும் வணக்கம் வித்தியாசமாக தமிழில் நல்லா பேசுகிறேங்க ஆல் தி பெஸ்ட் பாருங்கள் அது கூட ஆல் தி பெஸ்ட் இங்கிலீஷ் வாசலில் கொடுத்த கமர் கட்லருந்து கமலா தேட்டர் ஸ்டேஜ் வரைக்கும் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் அதுதான் பார்த்திபன் சார் அவர் ஆர்டினரியாக ஏதோ ஒன்று பண்ணிட்டா அதுதான் இனிமேல் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு என் டேபிளில் ஒரு பத்து ஐட்டம் இருக்குன்னா அதில் ஒம்பது ஐட்டம் பார்த்திபன் சார் ஆஃபீஸ்லேருந்து வர்றது தான்

அந்த மாதிரி திட்டது கூட உங்கள் பேர் தான் வருது அந்த அளவுக்கு வாழ்த்துக்கள் சார் ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த பதிமூணு பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பதிமூணு சாதனையாளர்கள் அதுவும் டீன் ஏஜில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது அவர் காலத்தில் நம்மளும் டேரக்டராக இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஏன்னால் யூஷுவலாக ஒரு நாலு பேர் யாராவது கூப்பிட்றானோ கூட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நேரத்துக்கு வருவாங்க வந்தாலும் சீக்கிரம் போகணுன்னு சொல்லுவாங்க இந்த என்ன மாதிரி அதனால் இவங்களெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்கு இந்த குழந்தைகள் பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த பதிமூணு சாதனையாளர்களை பிடிச்சது வந்து பெரிய விஷயம் அது உண்மையாகவே நம்ம கார்கி அவர்கள் சொன்ன மாதிரி இந்த பதிமூணு குட்டிகளை வச்சுக்கிட்டு எப்படி மேய்ச்சார் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை மேய்க்கிறது அதோட பெருசாரு பஞ்சு பஞ்சு தான் அவருக்கு யோகி பாபு மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு ஏதாவது வேற போடணுன்ட்டு உடனே திங்க் பண்ணுற ஆளுங்க சரி என் வாழ்த்துக்களை தவிர வேறு என்ன இமான் சார் சார்னு என்னுடைய விழாநாயகன் அவர் கூட நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படம் அப்புறம் ரெகுலராக எங்களுக்குள்ளே டச் இருக்கு வாட்ஸ்அப் டெய்லி அனுப்புவார் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எந்த வாட்ஸ்அப் இருந்தாலும் ப்ரைஸ் லாட் அப்படின்னு என்ன போடுவார் அது ரஹ்மான் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படிங்கிறது தான் இவர் பிரைஸ் லாட்னு போடுறது அந்த மாதிரி ஒரு தெய்வ நம்பிக்கை மட்டுமில்ல அயராத உழைப்பாளி வந்து ரொம்ப சின்ன வயசுல மியூசிக் டிரெக்டராக வந்தவர் இன்னை வரைக்கும் கொடி நாட்டிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா அது வந்து அவருடைய உழைப்பு தான் அதை நம்ம பாராட்டியே ஆகணும் மற்றபடி குழந்தைகள்லாம் நான் படம் பார்த்துட்டு ஒரு ஒருத்தர் பேரா சொல்லி அவங்கள வாழ்த்தணும்னு ஆசைப்பட்றேன் நிறைய பேசணும்னு நினச்சேன் சார் உங்களை நேராக பார்த்த உடனே எல்லாம் மறந்து ஏதாவது ஒரு பஞ்சு ஒன்று எக்ஸ்ட்ரையா கூடுது சார் வாழ்த்துக்கள் சார் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவர் மேலும் மேலும் நிறைய படங்கள் அடுத்தது என்ன பண்ண போறாரு அடுத்தது என்ன பண்ண போகிறாருன்னு அவர் திங்க் பண்ணுறாரு இல்லையே நம்ம திங்க் பண்ணி நமக்கு இன்னொரு டயர்ட் ஆகிருது அந்தளவுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஏதாவது ஒன்று அடுத்த இது இல்லை இது வேற ஏதோ ஒன்று அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுற அளவுக்கு நம்மளை வச்சிட்றாரு அவர் நீண்ட ஆயுளோட நிறைய படங்கள் பண்ணோம் அதெல்லாம் நாங்கள பார்க்குறதுக்கு இருக்கணும் இந்த படங்கள் வந்த இந்த படம் இந்த ஹோல் டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் இறைவனை வாழ்த்தி நன்றி கொடுக்குறேன் நன்றியுடன் வணக்கம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலி முன்னாடிலாம் பார்த்திபன் சார் படத்தில் நடிக்கிறது பெரிய பாக்கியமாக யோசிப்போம் நம்ம சான்ஸ் கிடச்சா பட் இங்கே பேசுறதே பெரிய சான்ஸ் மாதிரி இருக்கு எனக்கு இத்தனை பேர் பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்கும் போது இங்கே இதில் பா கலந்துக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு எனக்கு அண்ட் வந்து பார்த்திபன் சார் எப்படின்னா வந்து எனக்கு டீன்ஸ் போடனால அப்படின்னு சொல்கிறேன் நான் ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா சார் வந்து ம எல்லா ஆடி மற்ற எல்லாம் மைக் முன்னாடி சார் பேசும்போது வந்து நமக்கே ஒரு ஆர்வமாக இருக்கும் ஏதோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பேசுவார் பேசும்போதே பட் சார் முன்னாடி அவரை பற்றி நாம மைக்கில் பேசும்போது கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது எனவே அந்த ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து கிளாஸில் வந்து கிளாஸ் டீச்சர் இருப்பாங்க அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஸ்டூடண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க நல்லா படித்தாலும் படிக்காட்டேயும் சரி ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ்னு இருப்பாங்க ஸோ நான் வந்து அப்படி தான் பார்க்குறேன் ஒரு கிளாஸ் டீச்சரை வந்து ஒரு சினிமா மாதிரி சினிமாவுக்கு ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருந்தாலும் ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ்னு ஒரு ஒரு கேட்டகரி பீப்புள்ஸ் இருப்பாங்க அவங்க நல்லா படிக்கவும் செய்வாங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நிறையா வச்சிருப்பாங்க ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்த்து பண்ண சார் பார்க்குறேன் ஸோ சினிமாவில் வந்து நம்ம ஒரு சில பேர் வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு இது நமக்கு தோணிட்டே இருக்கும் ஏன்னா அதே மாதிரி தான் பார்த்திபன் சார் ஒவ்வொரு விஷயம் இன்னொரு இது அடுத்ததுல அந்த அந்த மாதிரி இருக்காது வேற மாதிரி ஒரு எடுப்பார் ஸோ ஒவ்வொரு படமும் அடுத்தடுத்து வரும்போது அவரோட படங்கள் பார்க்கும்போது அடுத்து இவர் என்ன பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும் சில பேர்லாம் ஒரு படம் பார்த்துட்டா சரி ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும் அடுத்து அப்டேட் வரும்போது தான் தெரியும் பட் ஒரு படம் பார்த்து முடிச்சோடனே இதில் வித்தியாசமாக கொடுத்துருக்காரு அடுத்த படத்தில் இவர் என்ன கொடுப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்கும் ஸோ அது வந்து பார்த்திபன் சார்ட்ட எப்பவுமே இருக்கும் எனக்கு ஸோ வந்து இந்த படமும் வந்து அடுத்து என்னென்னு வெயிட் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் வச்சு ஒரு மாதிரி பண்ணியிருந்தார் ட்ரெய்லரும் சூப்பராக இருந்தது ஸோ ஆடியோ லான்ச் வந்து எல்லா சாங்கும் வந்து அருமையாக இருந்தது சார் பண்ணியிருக்காங்க ஸோ கேட்டேன் ஸோ எல்லாமே கேட்சியாக இருக்குது படம் கண்டிப்பாக ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி சாங்ஸும் சரி அண்டு இது கண்டிப்பாக பெரிய வெற்றியாக வரும்னு நினைக்கிறேன் எனக்கு நம்பிக்கை இருக்குது ஸோ எல்லாேருக்குமே டீம் எல்லாருக்குமே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ வெரி மச் எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் எவ்வளோ ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ஸ்கெலாம் போயிருக்கேன் ஆனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து இட் ஜஸ்ட் மீன்ஸ் மோர் தென் என்னோடய படங்களோ வெளிப்படங்களோ இல்லை என் பொண்ணே வந்து ஜோவிகா வந்து இந்த படத்தை நடிச்சிருந்து நான் இங்கே வந்திருந்ததை விட இன்றைக்கி நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்லுவேன் அஃப்கோர்ஸ் பார்த்து இப்ப இஸ் மோர் தென் ஃபேமிலி டு மீ ஸோ நான் பார்த்து வளர்ந்த ஒருத்தர் நான் வளர்ந்தேன் அவரை பார்த்து ஐ மீன் டு சே அண்ட் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த டைமில் டைரக்டர் பி வாசுட்ட ஒர்க் பண்ணேன் அப்போது அண்ணாவோட வந்து காக்கை சிறகு நிலையை ஒர்க் பண்ணேன் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் என் பொண்ணு வந்து அவர் கூட வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறா அப்படின்னும் போது இஸ் இட் இஸ் சம்திங் ரொம்ப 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 பெருமைப்படுறேன் அந்த ஒரு காரணத்துக்காகவே ஏன்னா ஐ டோல்டு அண்ணா யூ டேக் டேக்கர் அண்டர் யோர் விங்ஸ் பிகாஸ் ஒரு டெக்னிஷியன் அப்படிங்கிறது வந்து மோஸ்ட் வேல்யூபிள் இன் சினிமா நடிப்புங்கிறத தாண்டி டெக்னிக்கல் தெரியறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆசிர்வாதம் அதுவும் இந்த ஸ்கூலில் ஃப்ரம் டைரக்டர் சார் இந்த ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய ஒரு டெக்னிஷியன் அப்படின்னும் போது அவள் கற்றுக்கணும் நிறையா அப்படின்னு நினச்சேன் ஸோ அந்த விதத்தில் வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் டு ஸ்டாண்ட் ஹியர் ஸோ ஐ ஆம் பார்ட் ஆஃப் திஸ் ஏதோ ஒரு அங்கமாக நான் இருக்கேன் என் பொண்ணு இருக்கேன் அப்படின்னும் போது ரொம்ப பெருமைப்படுறேன் ஐ விஷ் த ஹோல் டீம் ஆல் த கிட்ஸ் அவர் ஃபென்டாஸ்டிக் ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாங்க நிஜமா லவ்லி டீசர் அண்ட் ட்ரெய்லர் கண்டிப்பாக இது வந்து ஒரு ஏதோ சம்திங் இஸ் தேர் இது தியேட்டரில் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த விஷுவலில் கண்டிப்பாக தெரியுது ஸோ ஐ திங்க் தயவு செஞ்சு இது ஒரு தமிழ் படம் தியேட்டரில் போய் பார்த்து பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்கணும் அது நம்மளோட பொறுப்பு தேங்க்யூ வெரி மச்